Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பாருங்கள், நம்ம ஜித்தாவில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டு லூலு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். கீழே வந்து பார்க்கிங்குங்க, மேலே வந்து சூப்பர் மார்க்கெட் இருக்குது. வண்டியை நம்ம பார்க்கிங் போட்டாச்சு. உள்ளுக்குள்ளேயும் போகிற பாதை இருக்குது, வெளியே கூடியும் போகிறதுக்கும் பாதை இருக்குங்க. நம்ம இப்போ வெளியில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜித்தாவில் அது வந்து அந்த மதினா ரோடு அப்படிம்பாங்க. அந்த ரோட்டுக்கு மேலே தான் இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஆமாங்க, நம்ம ஏற்கனவே ரியாத்தில் உள்ளதெல்லாம் நான் சுற்றி பார்த்துருக்கோம். இப்போ ஜித்தாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டு லூலுக்கு தான் வந்திருக்கோங்க. ஆமாம், அது உள்ளே போய் என்ன எப்படி இருக்குது, எதுவும் ஆஃபர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறக்காண்டி இப்போ வந்து வந்திருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து நான் சொன்னேன்ல, அந்த மெயின் ரோடு மெயின் ரோ மெயினான ரோடுங்கிறனால மதினா ரோடும்பாங்க. எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்களா? வண்டி அப்படி ம ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்குது. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளே வந்தாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் கேரளாக்காரவங்க கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. கீழ்த்தளம் இது. கீழே வந்து வாட்ச் கடை, செல்ஃபோனுடைய ஃபேர் பார்ட்ஸ் கடை இதெல்லாம் இருக்கும். மேலே தான் லூலு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நம்ம இப்போ மேலே தான் போக போகிறோம். ஆமாங்க, நம்ம ரியாத்தில் உள்ளதெல்லாம் பார்த்துருக்கோம், சுற்றி பார்த்துருக்கோம். இப்போ இன்ஷால்லா ஜித்தாவில் உள்ள லூலு சூப்பர் மார்க்கெட்டில் தான் இப்போ எப்படி என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறக்காண்டி தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஆஃபர் போடுவாங்க. அடுத்த புதன்கிழமை வர ஒரு வாரத்துக்கு. ஆமாங்க, இப்போ வந்து பாருங்கள், அந்த டிவிலாம் வந்து ஆஃபரில் இருக்குது. அது முன்னாடியே வந்து இதில் இந்த ரேட்டில் இருந்து இந்த ரேட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. இதுதாங்க ஜித்தாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டு, மதினா ரோட்டில் உள்ள லூலு சூப்பர் மார்க்கெட்டுங்க. ஆமாம், இன்ஷால்லா பார்ப்போம்.